கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றின் முன்பகுதி. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி வரும் சத்துருக்களிடமிருந்து கர்த்தர் அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தமது பலனை அவர்களுக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளிடம் எபிரேய ஸ்திரீகளின் வயிற்றில் இருக்கும் ஆண் பிள்ளைகளை கர்ப்பத்திலே கொன்று போட வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுகிறான். ஆனால் எபிரேய மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்கள் எகிப்தின் ராஜா சொன்ன துன்மார்க்கமான கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்து ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். அப்போது ராஜா மருத்துவச்சிகளிடம், நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்கிறான். அதற்கு மருத்துவச்சிகள், எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள் என்று சொல்லுவதை யாத்ராகமம் ஒன்று பதினெட்டு பத்தொன்பதில் பார்க்கிறோம். காரணம், தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர் என்று சங்கீதம் அறுபத்தி எட்டு முப்பத்தி ஐந்து சொல்லுகிறது. இனி கர்த்தர் நமக்கு அளிக்கும் பலன் எப்படிப்பட்டது என்றும் எதற்காக நமக்கு பலன் கொடுக்கிறார் என்றும் பார்ப்போம். முதலாவதாக, நாம் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளத்தக்க பலன் கொடுப்பார். தாவீதும் அவருடைய மனுஷரும் சிக்லாக்கில் இல்லாத போது அமலேக்கியர் தாவீதை பழி வாங்குவதற்காக சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியினால் சுட்டெரித்து அதில் இருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைபிடித்து கொண்டு போய்விட்டார்கள். இதை கண்ட தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு கூட பலன் இல்லாமல் போகுமட்டும் சத்தமிட்டு அழுகிறார்கள். இதை நாம் ஒன்று சாமுவேல் முப்பது மூன்று நான்கில் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலையிலும் தாவீது கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டு அமலேக்கியர் பிடித்ததை தன்னால் திருப்பிக் கொள்ள முடியுமா என்று கர்த்தரிடத்தில் போய் விசாரிக்கிறார். அதற்கு கர்த்தர் தாவீதிடம், நீ இழந்ததை ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அப்படியே தாவீது தான் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொண்டான் என்று ஒன்று சாமுவேல் முப்பது பத்தொன்பதில் பார்க்கிறோம். இரண்டாவதாக, கர்த்தர் நமக்கு நடக்கும்படி பலனளிப்பார். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற மனிதனும் வானத்திலிருந்து அக்கினி இறக்கின மனுஷனுமாகிய எலியா யேசபேலை பார்த்து பயந்ததினால் நடக்க பலன் இல்லாமல் ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். ஆனால் கர்த்தர் எலியாவை தம்முடைய தூதன் மூலமாக போஷித்தார். அந்த போஜனத்தின் பலத்தினால் எலியா தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான் என்று ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது எட்டில் பார்க்கிறோம். மூன்றாவதாக, கர்த்தர் நமக்கு நிற்கும்படி பலன் தருவார்.
யோசபாத் ராஜா எதிரியை எதிர்த்து நிற்க பெலன் இல்லை என்றும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியலை என்றும் ஜெபிக்கிறார். இதை நாம் இரண்டு நாளாகமம் இருபது பனிரெண்டில் பார்க்கிறோம். அப்போது கர்த்தர் அவனுக்கு போராட பெலனை தந்து அவனுடைய சேனைக்கு சத்துருக்கள் மீது ஜெயத்தை தந்தார். இதை நாம் இரண்டு நாளாகமம் இருபது இருபத்தி இரண்டு இருபத்தி ஐந்தில் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளவும் சத்துருவுக்கு பயப்படாமல் நடக்கவும் சத்துருவை எதிர்த்து நின்று போராடவும் தேவன் தாமே தம்முடைய பெலனை நமக்கு அளிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா.